மாதங்களில் முதல் மாதமாக வருவது சித்திரை. அதில் சூரியன் வரும்பொழுது ஆண்டு தொடங்குவதாக பஞ்சாங்கம் குறிப்பிடுகின்றது. அந்த சித்திரை மாதத்தில் சூரியன் உச்சம் பெறுகின்றார். அந்த மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று சந்திரன் முழுமையடைகின்றார். நவக்கிரகங்களில் ராஜகிரகங்களான சூரியனும் சந்திரனும் பலம் பெறும் நாள்தான் சித்ரா பௌர்ணமி விழாவாக கொண்டாடப்படுகின்றது. இந்த விழாவை கொண்டாடுவதன் மூலம் வாழ்வில் சீரும் சிறப்பும் செல்வாக்கும் பெற வழிபிறக்கின்றது. பொதுவாக மனிதனின் வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்வது தெய்வ வழிபாடுகளும் விரதங்களும் தான். அந்த விரதங்களில் நிலவு நிறைந்த நாளிலும் நிலவு மறைந்த நாளிலும் மேற்கொள்ளும் விரதங்கள் உடனடி பலனை வழங்கும். நாம் செய்த பாவ புண்ணியங்களை பதிந்து வைக்கும் சித்திரகுப்தனை வழிபட்டு கொண்டாடும் விழாவாகவும் இந்த பௌர்ணமி அமைகின்றது. நாம் மலையளவு செய்த பாவத்தை கடுகளவாகவும் கடுகளவு செய்த புண்ணியத்தை மலையளவாக மாற்றவும் செய்யும்படி கும்பிட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய பாவத்தின் அளவு குறைந்து புண்ணிய கணக்கின் அளவு கூடும். சித்ரா பௌர்ணமி அன்று விரதமிருந்து சித்திரகுப்தனை வழிபடுவதால் ஆயுள் விருத்தியும் ஆதாயமும் கிடைக்கும். செல்வ விருத்தி உருவாகும். சித்ரா பௌர்ணமி போன்ற சந்திர பலம் பெற்ற நாட்களில் கடல் தண்ணீர் மேல் நோக்கி பொங்கி எழும். கடல் அலை சீறிப்பாயும். அலைப்பாயும் அந்த நாளில் நாம் விரதம் இருந்தால் அலைப்பாயும் மனதில் அமைதி கிடைக்கும். அப்படிப்பட்ட நாட்களில் ஓர் அற்புதமான நாள்தான் இந்த சித்ரா பௌர்ணமி ஆகும். தொடர்ந்து பதினாறு சித்ரா பௌர்ணமிகள் அன்று சித்திரகுப்தனை வழிபட்டால் பதினாறு பேறுகளும் கிடைக்கும். chitra pournami viratham இருப்பவர்கள் விரதத்தை தொடங்க வேண்டிய நாள் சித்திரை மாதம் வரும் சித்ரா பௌர்ணமி அன்றுதான். விரதத்தை மேற்கொள்பவர்கள் இரவு நிலவு பார்த்து வழிபட்ட பின்னரே உணவு அருந்த வேண்டும். எந்த கிழமையில் பௌர்ணமி வருகின்றதோ அந்த கிழமைக்கு உரிய கிரகத்தின் ஆதிபத்தியமும் வழிபடுபவர்களுக்கு கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி விரதத்தின் மூலம் திருமண யோகம் கிட்டும், தித்திப்பான வாழ்க்கையும் அமையும். மேலும் இது போன்ற ஜோதிட குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.